எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சபாநாயகன் படத்தோட ப்ரீமியர் ஷோ பார்த்தோம். படம் ரொம்ப நல்லா இருக்கு. அசோக் செல்வன் மிகச் சிறப்பாக நடிச்சிருக்காரு. எப்பவும் போல கலக்கிட்டாரு. டைரக்டர் CS Karthikeyan, Nakkalites Arun எல்லாருமே கலக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பாருங்க. நன்றி.
சபாநாயகன் படம் பார்த்தோம். Very very nice feel good romantic film. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கமிங் ஆஃப் ஏஜ், கேக்குதா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு coming of age romantic film and Ashok Selvan செம்மையாக பண்ணியிருக்காரு. He's aced all the stages and நிறைய வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காரு. And all the heroines were good and music was really good, cinematography was really good. I wish the film really well. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் படம் பாருங்க. You really enjoy. Thank you.
Ashok Selvan அவர்களுடைய பார்த்தோம் நாங்கள், சபாநாயகன் பார்த்தோம். It was very nice. அதாவது வந்து இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து சேர்ந்துட்டு ஒரு விட்டியான மூவி வந்து பண்ணால் எப்படி இருக்குமோ, நல்லா இருந்தது. ஷார்ட்டாக சொல்லணும்னா வந்து நம்ம வாலி படத்தில் வந்து தலை ஜோதிகா போர்ஷன் வந்து சொல்லியிருப்பாங்களே, அது வந்து ஃபுல்லி இமேஜினரி. ஸோ அதே மாதிரி வந்து இந்த படத்துலையும் இவர் இந்த பொண்ணை லவ் பண்ணுவாரா, அந்த பொண்ணை லவ் பண்ணுவாரான்னு பார்த்து ரொம்ப விட்டியாக ஜாலியாக இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா you guys should definitely watch Sabanayagan. I love the script and அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்கன்றதும் ரொம்ப பிடிச்சிருந்தது. So all success to Ashok Selvan.
வணக்கம், Balaji Venugopal, actor, writer, director. Sabanayagan premiere. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பயங்கரமாக ஸ்கூல், காலேஜ் எல்லாமே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு படம். ரொம்ப ரொம்ப என்டர்டெய்னிங்காக சிரித்து என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு மொமெண்ட்ஸோட, ரியல் லைஃபோட பிரதிபலிப்போட நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அசோக் எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருக்காரு. Plus all the cast and crew, எல்லாத்துக்கும் மேலே director and music was fantabulous. எல்லாமே சேர்ந்த ஒரு பயங்கர என்டர்டெய்னிங்காக, எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் ஃபேமிலியாக எல்லாரும் பார்த்து அந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுற மாதிரி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. So it's going to be big. So என்னுடைய விஷஸ் வந்து நான் அந்த ப்ரொடியூசர்ஸ் ஐயப்பன், அரவிந்த் ஜெயபாலன் இவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். And this is going to be one more feather in Ashok's cap and all the best. Sabanayagan கண்டிப்பாக it's going to ring the bell in your heart. ரொம்ப நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மைக்கேல். இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா என்னோட கசின் சிஎஸ் கார்த்திக் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட் ஐயப்பன் சார் அவர் வந்து இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இதில் நான் ஒரு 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 நல்ல ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். படம் இன்னைக்கு வந்து ப்ரீமியர், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது ஆடியன்ஸ் கிட்ட. இது இன்னும் தியேட்டர்ஸ்க்கு வரும்போது ஒரு பெரிய ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ எல்லாரும் தியேட்டர்ஸ் வந்து இந்த படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சபாநாயகன் படம் இப்போ தான் பார்த்தேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறையா சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஐயப்பன் என்னோட ஃப்ரெண்டு, அவன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான். அவனும் அரவிந்த்னு இன்னொருத்தரும், அண்ட் அஃப்கோர்ஸ் அசோக் செல்வன் நல்ல ஃப்ரெண்டு, அவன் டைரக்டரும் நம்ம ஃப்ரெண்டு தான் கார்த்திக்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு டீம். ஏன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னால் இந்த படத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதனால தான் அதை சொல்கிறேன். அண்ட் ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி காலேஜ் ஓரியன்டான ஒரு ஃபன்னு அண்ட் லவ், அது மாதிரி ஒரு நல்ல படமாக இருந்தது. நல்ல ஒரு ஜாலியாக வந்து ஒரு ஃபேமிலியாக உட்காந்து அந்த பசங்க, இந்த காலேஜ் பசங்க, கட்டடிச்சிட்டு வர பசங்க, இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படமாக இருக்குது. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். அண்ட் அடுத்த படம் ப்ரொமோஷனில் என் படமும் ப்ரொமோட் பண்ணிக்கிறேன். என்னோட படம் காஞ்சூரிங் கண்ணப்பனும் நல்லா சூப்பராக ஓடிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கும் ஃபேமிலி கிட்ஸ் தான் பெரிய ரீசனாக இருக்கீங்க. இந்த படமும் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். எப்படி எப்படி உள்ள கொண்டு வந்து பாருங்க. ஸோ இந்த படமும் ஃபேமிலியாக பார்க்கலாம். ஒரு ஜாலியான ஒரு படமாக இருக்கும். அசோக் செல்வன் சூப்பராக நடிச்சிருக்காரு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அசோக் செல்வன் எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாரும் தேட்டரில் பாருங்கள். Love you.
Hi, படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. புது ஆர்டிஸ்ட் நிறைய பேர் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் டேரக்டருக்கு இது புது படம்னு சொன்னாங்க. பட் ஆனா ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாரும் தேட்டர்ஸ் வந்து கண்டிப்பா படம் பாருங்க. Thank you.
சபாநாயகன் படம் பார்த்தோம். என்னுடைய நண்பன் அசோக் செல்வன். Feel good, very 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 funny film. ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் வந்து ஒரு பெரிய, எல்லோருக்கும் ஒரு பெரிய ஒரு பிரேக் மாதிரி. ஆக்சுவலி இந்த ஃபிலிம் ஃப்ரெஷ் ஏர் அந்த மாதிரி சொல்லலாம். Like sure shot, I think இந்த ஃபிலிம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்லா ஊர் சைடு மக்களும் எல்லாருக்கும் போய் இந்த படம் ரீச் ஆகுன்றது என்னோட நம்பிக்கை. So good luck to the team. Congratulations to the director CS Karthikeyan, Leon, lovely music, cinematography and everyone. And moreover, happy, very very happy for my friend Ashok. Just another feather on your cap. Onwards and upwards. Thank you.
Premiere ஷோவில் இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு அசோக் வந்து ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அவதாரில் பார்க்க முடிஞ்சுது. லைக் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் காலேஜ்லேருந்து. ஸோ அசோக்கை வந்து இந்த மாதிரி ஸ்க்ரீனில் லைக் ஒரு டான்ஸ் ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், காமெடியாக இருக்கட்டும், பார்க்குறது வந்து it felt very special. Like இப்போ சீரியஸாக படங்கள் வந்துட்டு இருக்க டைமில் ஒரு பயங்கர லைட் ஹார்ட்டடாக வித் லைக் ஹியூமர், ரொமான்ஸ் எல்லாம் சேர்ந்து it has nice music by Leon. I think இது வந்து ஒரு ரிஃப்ரெஷிங் சேஞ்சாக இருக்கும் இந்த படம். And I wish the team all the very best. And இந்த படம் நீ கண்டிப்பாக தியேட்டரில் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா I can guarantee that you'll have a good time. Thank you.